ஒவ்வொரு மாதம் ஒரு அத்தியாயம் வீதம் பகவத்கீதையுடைய 6 அத்தியாயங்களை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். இன்னைக்கு நம்ம 7வது அத்தியாயத்துக்கு வந்துட்டோம். The 7th chapter of Bhagavad Gita. Selvakumar introduce.
Yogi Ramsuratkumar ஜெயகுராயா. இந்த ஏழாம் அத்தியாயத்தோட தலைப்பு வந்து ஞான விஞ்ஞான யோகம், பூரணத்தின் ஞானம் அப்படின்னு சொல்றாங்க. இதுல முதல் ஸ்லோகத்தையே பகவான் வந்து கிருஷ்ணர் வந்து அர்ஜுனர் வந்து அலர்ட் பண்ற மாதிரி சொல்றாரு. அதாவது நீ வந்து இசைத்த மனத்துடன் என் மேல பற்று கொண்டு என்ன அடைக்கலம் புகுந்து நான் சொல்றதை வந்து கேளு, நான் வந்து இப்போ வந்து என்னை எப்படி அறிஞ்சுக்கணுங்கிறத நான் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் இதுல வந்து பகவான் வந்து ரெண்டு விதமான இதை சொல்றாரு. அதாவது எக்ஸ்பிளனேஷன் சொல்லும்போது ஒவ்வொரு புக்கில் ஒரு மாதிரி போட்டிருக்காங்க. அதாவது சாதாரண அறிவு, தெய்வீக அறிவு, அப்புறம் இந்த விஞ்ஞானத்தோடு கூடிய ஞானத்தை நான் வந்து இதை எக்ஸ்பிளைன் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதுக்கு சில இடத்துல என்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ தேன், ஒரு பாட்டில வந்து தேன் இருக்கு அப்படின்னா அது வந்து இனிப்பா இருக்கும் அப்படிங்கிறத சொல்றோம். இது வந்து ஞானம்னு சொல்றாங்க. அதே தேனை வந்து நம்ம குடிச்சு பார்த்தாதான் அதோட வந்து அந்த இனிப்பு வந்து உணர முடியும். இதை வந்து விவேகம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பகவான் வந்து என்ன சொல்றாங்கன்னா, உன்னை வந்து இந்த ஞானத்தை, விஞ்ஞானத்துடன் கூடிய ஞானத்தை வந்து நான் உனக்கு வந்து எல்லாத்தையுமே வந்து முழுசா சொல்றேன். இது தெரிஞ்சதுக்கு அப்புறம் உனக்கு தெரிய வேண்டியது எதுவுமே இல்லை, எல்லாமே வந்து இதான் அல்டிமேட் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறம் இன்னொரு என்ன சொல்றாங்கன்னா, ஆயிரம் ஆயிரம் மனிதர்கள், அதாவது கிட்டத்தட்ட கோடிக்கணக்கில் மனுஷன் இருக்காங்களா, அவங்க யாருக்காவது ஒருத்தர் தான் வந்து பக்குவம் அடையணும் அப்படிங்கிற முயற்சி பண்ணுவாங்க. அதுல முயற்சி பண்றவங்கல ஒரு சிலருக்கு மட்டும்தான் என்னைய பத்தி அறிஞ்சுக்கிறாங்க. எப்படி ஒரு மரத்துல இருக்கக்கூடிய விதைகள் எல்லாமே மரமாக போறது இல்லை, ஏதோ ஒன்று ரெண்டு விதைகள் தான் வந்து மரமாகும். அதாவது என்ன சொல்றாருன்னா, இது வந்து அவ்வளவு ஈஸியானது இல்லை, இந்த ப்ராபர்ட்டி வந்து ரொம்ப குறைவு அப்படிங்கிறத அதுல சொல்றாரு. அதுக்கப்புறம் பகவான் வந்து தன்னோட பிரகிருதியை சொல்றாரு. பிரகிருதிங்கிறது வந்து நேச்சர், ரெண்டு விதமா சொல்றாரு. அதாவது முதல்ல வந்து அந்த பஞ்சபூதங்கள், நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம். அதுக்கப்புறம் மனம், புத்தி, அகங்காரம். இது வந்து என்னோட கீழான பிரகிருதி. இதுக்கு மேல ஒரு பிரகிருதி இருக்கு. அந்த அதாவது இந்த கீழான பிரகிருதி இருக்குல்ல, அந்த எட்டு இது, இதை யூஸ் பண்ணி ஒரு ஆத்மா வந்து தன்னோட சுயநலத்துக்காண்டி யூஸ் பண்றது. இது வந்து அது அடுத்த ஸ்டேஜ், மேலான பிரகிருதி அப்படின்னு சொல்றாரு. ரெண்டு பிரகிருதி. இதுல வந்து இந்த மத்வாச்சாரியார் அவங்க இதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த மேலான பிரகிருதி வந்து மகாலட்சுமி முகாந்தமா சொல்றாங்க. இதுதான் வந்து உலகத்தை வந்து தாங்குது அப்படிங்கிறத சொல்றாரு. பகவான் என்ன சொல்றாருன்னா, இந்த எல்லா படைக்கப்பட்டது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு பிரகிருதியில தான் வந்திருக்கும். இந்த கீழான பிரகிருதி அப்புறம் மேலான பிரகிருதி, இதுல இருந்தா வந்திருக்கும். நான் தான் வந்து எல்லாத்துக்குமே சோர்ஸ்ன்னு சொல்றாரு.
இல்ல, அந்த மேலான பிரகிருதின்னு எதை சொல்றாரு?
அந்த ஆத்மா ஆற்றலை சொல்றாரு.
மேலான பிரகிருதின்னு சொல்றது ஆத்மா. மனம், புத்தி, அகங்காரம் இல்லை, அதுக்கு மேல ஒண்ணு இருக்கு ஆத்மா.
ஆத்மா ஆற்றலை சொல்றாரு.
அதான் என்னுடைய மேலான பிரகிருதி.
அதாவது இந்த தாழ்ந்த ஜட இயற்கையை அதை தன்னோட சுயநலத்திற்காக உபயோகிக்கக்கூடிய ஜீவாத்மாக்களை உள்ளடக்கியது. இதை தான் வந்து மேலான பிரகிருதின்னு சொல்றாரு. அப்புறம் இந்த எல்லா படைப்புகளுமே இந்த ரெண்டு பிரகிருதியில தான் வந்திருக்குன்னு சொல்றாரு. பகவான் வந்து எல்லாத்துக்குமே நான் தான் ஆதி, நான் தான் அந்தம், எல்லாமே என்கிட்ட தான் தோன்றுறது, எல்லாம் கடைசியில என்கிட்ட தான் ஒடுங்குது அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு எனக்கு மேலானது வேற எதுவுமே இல்லை. எல்லாருமே வந்து ஒரு நூல்ல வந்து மணி கோர்த்த மாதிரி இருக்கீங்க. இதை நம்ம யோகியும் சொல்லியிருக்காரு. நீங்க எல்லாருமே வந்து என்கிட்ட வந்து நம்ம எப்படி ஒரு மணியை வந்து கோர்த்திருக்க மாதிரி என்னால் எங்கே கோர்க்கப்பட்டிருக்கீங்கன்னு சொல்லி பகவான் Yogi Ramsuratkumar சொல்லியிருக்காரு. அப்புறம் பகவான் என்ன சொன்னாலும் இப்போ எங்கள் மேடம் சொல்லும்போது பாட்டோட எக்ஸ்பிளனேஷன் சொன்னாங்க, நெருப்புல எப்படின்னு சொல்லி. அதே தான் கீதையில இங்கே சொல்றாங்க, நான் தான் வந்து நீர்ல சுவை, சந்திரன்ல இருக்கக்கூடிய சூரியன் இருக்கக்கூடிய ஒளி வந்து நான் தான், வேதத்துல இருக்கக்கூடிய ஓங்காரம் அது நான் தான், வானத்துல இருக்கக்கூடிய ஓசை நான் தான், மக்களோட திறமை அதுவும் நான் தான், நிலத்தில் இருக்கக்கூடிய நறுமணம், நெருப்பில் இருக்கக்கூடிய வெப்பம், உயிர்களின் உயிர், தவம் புரிவர்களோட தவம் அதுவும் நான் தான், உயிர்களோட வித்து நான் தான், ஒரு புத்திசாலியோட புத்தி நான் தான், பலசாலியோட பலம் நான் தான், தேஜஸோட தேஜஸ் நான் தான். இதை வந்து தேவி அம்மா கூட சொல்லியிருப்பாங்க, விடிய விடிய நான் நாமம் சொல்லிட்டு வந்து பகவான் நான் சொன்னேன்னு நீ ஏன் சொன்ன அப்படின்னு சொல்லி சாமி கேட்டிருப்பாரு. ஸோ நம்ம நினைப்போம் சில விஷயங்கள் நம்ம வந்து பை ப்ராக்டிஸ் நம்ம திறமை வந்து இம்ப்ரூவ் ஆகணும்னு சொல்லுவோம்.
நம்ம
ஆனால் நம்ம ஃபர்தராக ஒரு கொஸ்டின் கேட்டோம்னா அந்த திறமை எப்படி வந்துச்சுன்னா நம்மளால சொல்ல தெரியாது. இப்போ ஒருத்தவங்க வந்து டிராயிங் வந்து இருக்கு, அவங்க ப்ராக்டிஸ் எடுக்கிறாங்க, ரொம்ப நல்லா டிராயிங் பண்றாங்க. உங்களுக்கு எப்படி அந்த டிராயிங் வந்துச்சுன்னா நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா அது காரணம் தான், நான் உள்ளே இருந்து வந்து அவர் பண்றாரு. இதான் வந்து பகவான் வந்து திரும்ப திரும்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லுவாரு. நான் வந்து ஒரு பகவானோட கையில வந்து நான் கருவியா இருக்கும். தேவிகி அம்மா அதான் சொல்லுவாங்க அடிக்கடி, நம்ம வந்து பகவானோட இதுல வந்து கருவியா தான் இருக்கும், அந்த பாவனை வரணும். ஸோ இதை பகவான் அதான் சொல்றாரு, கிருஷ்ணர் வந்து அதான் சொல்றாரு, எல்லா இதுலையுமே வந்து நான் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் பலசாலிகளோட பலமும் நான் தான், அதே மாதிரி தர்மத்துக்கு விரோதமா இருக்கக்கூடிய ஆசையும் நான் தான் அப்படிங்கிறத சொல்றாரு. அதுக்கப்புறம் முக்குணங்களை பத்தி சொல்றாரு. இந்த சத்துவம், ரஜஸ், தமஸ் இதுல இருந்து உண்டான பொருட்கள் எல்லாமே வந்து என்கிட்ட தான் தோணுச்சு, அது வந்து என்னைய சார்ந்து இருக்கே தவிர நான் வந்து அந்த குணங்களை சார்ந்து இல்லை அப்படிங்கிறத சொல்றாரு. இந்த மூவகை குணங்களால வந்து உலகம் வந்து மயக்கத்துல இருக்கு. ஸோ நான் வந்து இந்த முக்குணத்துக்கு அப்பாற்பட்டவன், அதனால அவங்களால இதை வந்து புரிஞ்சுக்க முடியாது, அறிந்து கொள்ள முடியாது அப்படிங்கிறத சொல்றாரு. அப்புறம் இந்த முக்குணங்களை வந்து பகவான் எப்படி சொல்றாருன்னா, அது வந்து தேவ மாயைன்னு சொல்றாரு. அதை தாண்டி யாரும் என்னைய அறிய முடியாது. அவரோட திருவடியில நம்ம வந்து சரணடைஞ்சா மட்டும்தான் பார்க்க முடியும். இதைதான் வந்து அவனருளால் அவன் தாள் அடைவான்.
அவன் தான்.
அவன் அடையணும்னா அவர் இறக்கப்பட்ட அந்த மாயை விளக்குனாதான் நம்ம வந்து பகவானை வந்து உணர முடியும். அதுக்கப்புறம் பகவான் வந்து யாரெல்லாம் என்கிட்ட சரணடைய மாட்டாங்கிறத அவர் சொல்றாரு. பாவி, மூடர், மக்களில் கடைத்தனமானவர், அப்புறம் மாயையினால் ஞானம் அபகரிக்கப்பட்டவர். இது பார்த்துருப்போம், பெரிய பெரிய ரிஷிகளே வந்து ஒரு சனத்துல வந்து அவங்களோட ஞானம் எல்லாம் போயிடும். இந்த விஸ்வாமித்திரரை பத்தி எல்லாம் பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் அசுர இயல்பினர், இவெல்லாம் வந்து என்கிட்ட சரணடைய மாட்டான் அப்படிங்கிறத முதல்ல சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் யாரெல்லாம் தன்னை வந்து சரணடைவாங்க, துன்புறவன். இப்போ நார்மலாக அப்படிதான், நமக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னா நம்ம பகவானை பிரார்த்தனை பண்ணுவோம். ரெண்டாவது, சில பேருக்கு ஞானம் வேணும்னு சொல்லி கும்பிடுவாங்க. சில பேர் வந்து பொருள் வேணும், பிரச்சனை இல்லாமல் இருக்க, இன்னும் நான் மேற்கொண்டு ஃபர்தராக டெவலப் ஆகணுங்கிறதுக்காண்டி வேணும். கடைசியாக வந்தவர் ஞானி. இவங்க எல்லாருமே வந்து ஏன்டா சரணடைவாங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் இந்த 4 பேர்ல வந்து பகவான் வந்து ஞானியை உயர்த்தி சொல்றாரு. அவன் தான் வந்து என் மேல எப்போதுமே என்னோட உணர்வுலேயே இருக்கனால ஞானிக்கு வந்து நான் பிரியமானவன், எனக்கு அவன் வந்து ரொம்ப பிரியமானவன் அப்படிங்கிறத சொல்றாரு. இந்த ஞானி வந்து என்ன செய்யறான்னா பல பல பிறவிகள் எடுத்து ஒரு பிறவியில வந்து எல்லாமே பகவான் ஸ்வரூபம், அதாவது யாவும் வாசுதேவ ஸ்வரூபம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு அடைவான். அந்த ஸ்டேஜுக்கு வந்து அந்த ஆத்மா வந்து அடையும். அந்த மகாத்மா வந்து கிடைக்கிறது அறியுது. இப்ப நம்ம பகவான் அப்படிதான் எல்லாத்தையுமே வந்து தந்தையாவே பார்க்கிறது.
Everything is my father.
So அந்த இதை பகவான் சொல்றாரு. அதுக்கப்புறம் இப்போ மனுஷனுக்கு வந்து அந்த முக்குணங்களால் இருக்கிறனால ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும். ஸோ அந்த ஆசை நிறைவேறதுக்கான என்ன பண்றாங்கன்னா அந்த சிறிய தெய்வங்களை வந்து வழிபடுறாங்க, தேவதைகள்.
தேவதைகள்.
அதை வந்து பகவான் அதை சொல்றாரு, நீ தெய்வங்களை கும்பிட்டாலும் அதோட பலனை கொடுக்கறது நான் தான், அந்த தெய்வத்தின் மேல உன்னோட நம்பிக்கையை வந்து பலப்படுத்துறது நான் தான் அப்படிங்கிறத சொல்றாரு. அது மாதிரி அந்த தெய்வத்தின் மூலமா உனக்கு கிடைக்கக்கூடிய பலன் வந்து ஒரு அற்பமானது, ஒரு லிமிட்டு தான். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நமக்கு ஒரு தண்ணி கிடைக்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்வோம், போர் போடுவோம், கிணத்துல எடுப்போம். இதெல்லாம் வந்து உதாரணத்துக்கு ஒரு தேவதை மூலமா வர்ற மாதிரி. ஆனா வந்து அல்டிமேட் வந்து மலை, மலையில இருந்தா வந்து கிணத்துக்கு தண்ணி வருது, ஏரிக்கு தண்ணி வருது. அந்த மழை இல்லைன்னா இதெல்லாம் கொடுக்க முடியாது.
எல்லாம்
ஸோ பகவான் என்ன சொல்றா, அந்த தேவதை மூலமா நான் தான் கொடுக்குறேன். பட் அதோட இது வந்து ஒரு லிமிட் தான். பகவான் என்னைய வந்து யார் கும்பிடுறாங்களோ அவங்க வந்து என்னைய வந்து சரணடைஞ்சிருவாங்க. ஆனா தேவர்களை கும்பிடுறவங்க வந்து தேவர்களோட உலகத்துக்கு போவாங்க. என்னைய கும்பிடுறவங்க தான் என்னோட திருவடியை சரணடைவாங்க அப்படின்னு சொன்னாரு. இது நம்ம உதாரணமா வச்சு பார்க்கலாம். இப்போ ஏதோ ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ் அப்படின்னா சில சாதாரண லெவல்ல இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு விஏஓ யாரையோ கொஞ்சம் அவங்கள ப்ளீஸ் பண்ற மாதிரி பண்ணாங்கன்னா வேலை பண்ணுவாங்க. இப்போ இது ஒரு பெரிய VIP, for example prime minister கூட ஒருத்தர் டச்ல இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் ஒரு ஆஃபீஸுக்கு போனா வந்து எல்லாமே கடற்கடான்னு முடிஞ்சிடும். ஸோ அந்த இதுக்கு ஒரு உதாரணமா சொல்றோம். அதாவது தேவர்களை உபாசனை பண்றதுனால கிடைக்கக்கூடிய பலன் வந்து லிமிட்டட் தான். ஸோ அதுவும் வந்து யார் கொடுக்குறாங்கன்னா பகவான் தான். அவர் பகவான் நிர்ணயிக்கிற அளவை விட இம்மி அளவு கூடவும் குறைச்சும் வந்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அதிகாரம் கிடையாது. நவகிரகங்கள்னாலுமே வந்து அவர் தான் வந்து பகவான் என்ன ரூல்ஸ் ஃப்ரேம் பண்ணியிருக்கானோ அதை மீறி அவரால் டிவேட் ஆக முடியாது. ஸோ பகவான் எப்படியாவது உள்ள கொண்டு வரணுங்கிறதுக்காக தான் என்ன சொல்றா, அந்த ரூபத்தை அவங்க வழிபட்டாலும் அவங்களோட இதை வந்து நான் தான் நிறைவேற்றுறேன் அப்படிங்கிறத அது சொல்றாரு. அப்புறம் இந்த இதை பத்தி அறிவு இல்லாதவங்க, என்னோட சொரூபத்தை அறியாதவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, நான் வந்து புலன்களால அறியக்கூடியவனா பாக்குறாங்க. ஆனா நான் வந்து அப்படி புலன்களுக்கு அப்பாற்பட்டவன். இது ஒரு உதாரணம் சொல்லும்போது ஒரு புக்ல பார்த்து பார்த்தேன். இப்போ நம்ம ஜன்னல் வழியா வானத்தை பார்க்குறோம். பார்க்கும்போது நம்ம அந்த ஞானம் இல்லைன்னா அந்த வானமே அந்த ஜன்னலுக்குள்ள கண்டெய்னர் அந்த மாதிரி இருக்கும். இவ்வளோ பேர் கடலை பார்க்குறோம், இங்கேருந்து பார்க்கும்போது கடல் அவ்வளோ இருக்குன்னு சொல்றோம். ஆனால் அது அப்படி இல்லை, நம்ம ஒரு ஒரு இதுதான். ஸோ வந்து அவர் என்ன சொல்றாரு, என்னை வந்து சில பேர் அப்படி பார்க்குறாங்க, புலன்களால கட்டுப்பட்டவன், அதாவது முன்னாடி உருவம் இல்லாதவன் இப்போ வந்து உருவம் எடுத்தவன், அந்த மாதிரி பார்க்குறாங்க. இவங்களை வந்து அறிவிலிகள் அப்படின்னு சொல்லி பகவான் சொல்றாரு.
இந்த இடத்துல ஒன்று யோகியே ஒரு ஃபேமஸ் கோட் உண்டு. அதாவது இந்த பிச்சைக்காரனுடைய ஒரு சிறு பகுதியைத்தான் நீங்கள் அறிவீர்கள், இதனுடைய பெரும் பகுதி நீங்கள் யாரும் பாராமல் நடந்து கொண்டிருக்கிறது சொல்லி இந்த எக்ஸாம்பிள் சொல்லுவார். நீங்கள் கடலிலிருந்து பார்க்கும்போது கடலினுடைய சிறு பகுதியைத்தான் பார்க்க முடியும் சொல்லி யோகி இதே வேர்டை ரெஃபர் பண்ணியிருக்கிறார்.